வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. எது வந்தாலும் போராடி ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளூர வைத்து கொண்டு எதையும் ஜெயிச்சுடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் கூலாக இதையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய உங்கள்கிட்ட பல பேர் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு மூவ் பண்ணக்கூடிய இந்த நவம்பர் மாதத்தில் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். லாபம் கொண்டவர், சந்தோஷத்தை கொடுத்தவர் உங்களுக்கு விரயத்தை கொடுக்க போகிறார். நிதர்சனமாக ஒரு வாட்டில் வந்துச்சு. இப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசியினுடைய ஒன்பதாம் இடத்துக்காரர். அதனால் பல விஷயத்திலும் நீங்கள் ப்ரீடிட்டர்மைண்டாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருப்போம். அதுவும் ஆன்மீக சிந்தனை, அடுத்தவருக்கு உதவுவது, இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டிச்சு. குழந்தைகள் மூலியமாக மகிழ்ச்சி தருவதாக அமைந்தது. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையை கொடுப்பதாக அமைந்தது. அதிகாரிகிட்ட ஏதான ஒரு பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் போய் சொல்லும்போது அது அவங்க உங்களுக்கு ஆர்வமாக ஹெல்ப் பண்ணி உங்களை ஒரு மாதிரி காப்பாற்றிட்டாங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய நவம்பர் பதினேழு. அதனால் கொஞ்சம் பழசு மாதிரி இருக்காது அப்படின்னு வச்சுக்கிடுங்க. நவம்பர் பன்னெண்டாம் தேதி குருவும் வக்கரம் போகிறார். உங்களுடைய ராசியின் அஷ்டமத்துக்குரிய உங்கள் ராசிநாதன் அவர் அங்கேருந்து திரும்புகிறார், உங்கள் ராசிக்குள்ளே வர்றார். உங்கள் ராசிக்குள்ளே குரு பார்க்க போகிறார் அப்படின்னாலே உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும். எங்கே விட்டோமோ அதை இங்கே பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சூரியனால் கிடைக்காத சந்தோஷத்தை இங்கே பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலிலும் இல்லத்திலும் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை மேம்படும். ஸோ அப்போ கொஞ்சம் ஜாஸ்தி மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் மனசில் எப்படிலாம் மாற்றிக்கொள்கிறீர்களோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சூழ்நிலை. பயனற்ற செலவுகள் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் செலவு எண்ட் ஆஃப் the பீரியடில் அப்படி கண்ணுக்கு தெரியும் ப்ரிடாமினெட்லி, அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சூரியனானவர் பார்க்கக்கூடியது உங்கள் ராசியினுடைய ரிஷபராசியை பார்க்கிறார். அதாவது ஐந்தாம் இடம், ஆறாம் இடம். இந்த இடத்துல பார்க்கறதுனால கடன் நீங்கள் கொடுத்து வச்சதெல்லாம் அவன் ஓடி போகிறதுக்கெலாம் வாய்ப்பு. அதனால் கொஞ்சம் கொடுத்த கடனை பார்த்துக்கிறது நல்லது. பயிர் பார்க்காம போச்சு, கடன் கேட்காம போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை மனசில் வச்சுக்கோங்க. செவ்வாயும் பார்க்குறார், புதனும் பார்க்குறார். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி சந்திர பகவானும் சேர்ந்து பார்ப்பார் அந்த இடத்த. அப்போது நிறைய விஷயத்தில் பொருள் வரவு அப்படிங்கிறது தடைபடுவதற்கான சூழ்நிலையும் காட்டுகிறது. இது செலவாகவும் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நவம்பர் பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டேஸ் அப்படின்னு எடுத்துக்கணுங்க இந்த மாதத்தில். சன் சனி பகவானே குரு பார்ப்பது உங்கள் ராசியின் நாலாம் இடம், மண்மனை வாகனம் சுகயோகம் மாத்ருஸ்தானம் அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த இடத்த கர்மாதிபதியை பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ இது எல்லாத்தையும் முயற்சி செய்து முடிக்க வேண்டும்னு எண்ணம் வரும். ஏன்னா அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். பண வரவை பற்றின எண்ணங்கள் எல்லாம் கொடுப்பார். அங்கே ராகு வேறு இருக்கிறார். அதனால் பெருசாக பணம் பண்ணணும்னு ஒரு ஆர்வத்தை கொண்டு வர சூழ்நிலையை குருவின் அனுகிரகத்தினால அதை இன்னும் அக்ரெசிவாக பண்ணணும், இப்படி பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வருவீங்க. இந்த செலவுகள் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது நவம்பர் பன்னெண்டாம் தேதியிலேருந்து விரயஸ்தானத்தை பார்க்கறக்கூடிய குருவினால் கொஞ்சம் செலவும் கொஞ்சம் லகான் போட்டு இழுக்கும். பெரிய செலவுகள் வரும், இழுக்கும். அப்போ பெரிய செலவுகளில் முக்கியமான செலவான சுப செலவுகளை சுக்கிரனின் பார்வை வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் ஏற்படுத்தும். லாபஸ்தானத்தில் வந்தனால நிறைய சாப்பாடு விஷயங்கள், சுக செலவுகள் இதெல்லாம் நடக்கும். வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளையும் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். இப்படி நல்ல ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கக்கூடிய வா இந்த மாதத்தில் சங்கடஹர சதுர்த்தி அன்று உங்களுடைய கடனின் ஒரு பகுதியான மடைக்க உங்களுக்கு மலை போல் இருக்கக்கூடிய கடன் பனி போல் நீங்குவதற்கான வாய்ப்புகளை விநாயகப் பெருமானின் அருளால் பெற்றுக்கொள்ள முடியும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் நவம்பர் பதினைந்தாம் தேதி ரம ஏகாதசி என்ற நாள் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவ உங்கள் வாழ்க்கையிலே நினைத்ததெல்லாம் நீங்கள் கைகூட செய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதனால் பல விதத்திலும் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.